ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேத ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றும். அப்படி கிரகங்கள் ராசியை மாற்றும் போது சில நேரங்களில் மற்ற கிரகங்களுடன் ஒன்றிணைந்து பயணிக்கும். அவ்வாறு நிகழும் கிரக சேர்க்கைகளின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் தேவர்களின் குருவாக கருதப்படும் குரு பகவான் கடந்த ஆண்டு முதலாக மேச ராசியில் பயணித்து வருகிறார். இந்நிலையில் நவகிரகங்களின் இளவரசனாக கருதப்படும் புதன் மார்ச் 26ஆம் தேதி மேச ராசியில் நுழைகிறார். இதனால் மேசராசியில் குரு புதன் சேர்க்கை நிகழ உள்ளது. இந்த சேர்க்கையானது 15 நாட்கள் வரை நீடித்திருக்கும். இந்த சேர்க்கையின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக இந்த சேர்க்கையால் 3 ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ளது. அதோடு இந்த ராசிக்காரர்களின் நிதி நிலையிலும் முன்னேற்றம் ஏற்பட உள்ளது. இப்போது குரு புதன் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். மகரம். மகர ராசி 4வது வீட்டில் குரு புதன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் வசதிகள் அதிகரிக்கும். புதிய வாகனம் மற்றும் சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இக்காலத்தில் நிறைய பணத்தை சம்பாதிப்பதோடு நிறைய பணத்தை சேமிக்கவும் முடியும். பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். அடுத்ததா கடகம். கடகராசியின் 10வது வீட்டில் குரு புதன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு இக்காலத்தில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தொழிலதிபராக இருந்தால் நல்ல லாபத்தை பெறக்கூடும். அடுத்ததா சிம்மம். சிம்மராசியின் 9வது வீட்டில் குரு புதன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இக்காலத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் நல்ல வெற்றியை காண்பார்கள். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்கும்.